பக்கிள் ஓடை தூர்வாரப்பட்டதா? வாருங்கள் பார்ப்போம் இந்த செய்தி தொகுப்பில். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் டைமண்ட் காலனி முதல் திரேஸ்புரம் கடற்கரை வரை பக்கிள் ஓடை உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மழை வருவதற்கு முன்பு பக்கிள் ஓடை தூர்வாரப்படுகிறது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தால் தூத்துக்குடி மாநகரமே பாதிக்கும் மேற்பட்ட பகுதி தத்தளித்தது. மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் சீரழிந்தது. பல்லாயிரக்கணக்கான குடும்பத்தினர் வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் தற்போது மழைக்காலம் துவங்கியுள்ளது. கடந்த மாதம் பக்கிள் ஓடை தூர்வாரும் பணியை மாநகராட்சி மேயர் ஜெகன் துவக்கி வைத்தார். பணிகள் துவங்கி நடைபெற்று வந்தது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால் 7.8 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த ஓடை முழு அளவில் தூர்வாரப்பட வேண்டும். மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் முழு அளவில் தூர்வார வேண்டும் என்று அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் ஒப்பந்ததாரர்கள் முழு அளவில் தூர்வாரவில்லை. சில இடங்களில் தூர்வாரப்படுகிறது, சில இடங்களில் தூர்வாராமல் அப்படியே உள்ளது. இந்த ஓடையில் செடிகள் முழு அளவில் ஆக்கிரமித்து நீர் செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளது. இந்த ஓடையில் பிளாஸ்டிக் கழிவுகள், கேரி பைகள் அதிக அளவில் உள்ளது. மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் பக்கிள் ஓடை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுமையாக பார்வையிட வேண்டும். அப்போதுதான் எந்த இடத்தில் தூர்வாரப்பட்டுள்ளது, எந்த இடத்தில் இன்னும் தூர்வாரப்படாமல் செடி கொடிகள் ஆக்கிரமித்துள்ளது என்பதை கண்டறிய முடியும். இந்த பணிகள் முழுமையாக செயல்படுத்தாவிட்டால் கனமழை பெய்யும் பொழுது தூத்துக்குடி மாநகர் மீண்டும் பாதிக்கப்படும் சூழ்நிலையில் உள்ளது. சில தனியார் நிறுவனங்களும் ஓடையை தூர்வார முன்வந்தது. ஆனால் அந்த நிறுவனங்களும் அதனை முழுமையாக செய்யவில்லை. தூர்வாருகிறோம் என்று போட்டோவுக்கு போஸ் கொடுத்துவிட்டு சில இடங்களில் மட்டும் தூர்வாரப்பட்டு அப்படியே சென்று விடுகின்றனர். ஆகையால் மழை முழு அளவு துவங்குவதற்கு முன்பு மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஓடையை முழுமையாக பார்வையிட்டு முழு அளவில் தூர்வார வேண்டும். மாநகராட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இதுபோல சில தவறுகள் நடைபெறுவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். வரும் முன் காப்போம் என்ற எண்ணத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் களத்தில் இறங்கி முழு அளவில் பக்கிள் ஓடையை தூர்வார வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாகவே உள்ளது. முழு அளவில் தூர்வாரப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.